10 வருட தவம். தன்னுடைய 42வது வயதில் கர்ப்பமாகி இரட்டை குழந்தைகளுக்கு தாயான நடிகை. இந்த நடிகை யாருங்கிறதையும் அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்ல ஒளிபரப்பான சத்யா நாடகத்தின் மூலம் பிரபலம் அடைஞ்சவங்க தான் ஜூலி. ஆனா இவங்களோட உண்மையான பெயர் விசாலாட்சி. ஆனா ஜூலின்னு தெரிஞ்சாதான் தமிழ் சினிமா துறைக்கே தெரியுங்கிற அளவுக்கு ஜூலிங்கிற பெயர்ல பெயர் போனவங்க. இவங்க முதன் முதல்ல சினிமா துறையில பல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாலும் அதற்கு பின்னாடி சீரியல்ல நடிச்சுதான் செம ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இந்த அழகான தம்பதியினருக்கு 10 வருடங்களாக குழந்தை இல்லாம பல கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க. மட்டும் இல்லாம இவங்க திருமணத்திற்கு பிறகு 2 முறை கர்ப்பமாகி கரு கலைஞ்சதுனால மனதளவுல ரொம்பவே பாதிப்படைச்சிருக்காங்க. நினைச்சு ஜூலியோட கணவர் தங்களுக்கு குழந்தை பிறக்காததை எண்ணி பல முறை தேம்பி தேம்பி அழுததாக அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. மட்டும் இல்லாம குழந்தை இன்னமுமா பிறக்கலைன்னு பலர் கேள்வி கேட்டு இவங்கள மனதளவுல துன்புறுத்திருக்காங்க. இதற்கெல்லாம் கடவுள் கொடுத்த பரிசாக ஜூலிக்கு தற்போது ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ஆமாங்க, ஜூலி 10 வருஷத்துக்கு அப்புறம் கர்ப்பமாகி தற்போது ரெட்டை குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. தங்களுக்கு பிறந்த குழந்தைகளில் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்துள்ளதாக இந்த ஜோடிகள் தெரிவித்துள்ளனர்.